வணக்கம் மக்களே, பாருங்கள், எங்கள் வீட்டு முன்னாடி பாவையில் எவ்வளவு பிஞ்சு பிடிச்சிருக்கு பாருங்க. பாருங்க, ஒன்று, ரெண்டு, ரெண்டு, அங்கே ஒன்று, மூணு, பாருங்க, நாலு. நம்ம நட்டு வளர்த்தா கூட இவ்வளவு பெருசாக இவ்வளவு காய் காய்க்காது. நாளைக்கு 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 இங்கேருந்து படர்ந்து வளர்ந்து மேலே வர போய் அதுக்கு படர்ந்து வளர்றதுக்கு நல்ல வாய்ப்பு பார்த்துருங்க. அதனால் அழகாக படர்ந்து வளர்ந்து நிறைய பூவும் பிஞ்சியுமா நிற்கி பார்த்துருங்க. பாகற்காயில் தன்னை தானே முளைச்சி வந்தது பார்த்துருங்க. எப்படி பாருங்க, இது குட்டி குட்டியாக பிஞ்சியும் பூவுமா நிற்கி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.